Amparai மாவட்டம் அட்டாளைச்சேனை பிரதேச சபைக்கு உட்பட்ட ஒலுவில் அஷ்ரப் நகர் பகுதி மக்களின் அன்றாட ஜீவனோபாய நடவடிக்கைகள் உட்பட ஏனைய செயற்பாடுகள் இன்று 4 மாத காலத்திற்கு மேலாக பல்வேறு சிரமங்களுக்கு முகம் கொடுக்கப்பட்டு நிறைவு செய்யப்பட்டு வருகின்றது. இவ்வருட முற்பகுதியில் இந்நகர் பகுதியில் பெய்த அடைமழை காரணமாக பெரும் வெள்ளம் ஏற்பட்டிருந்தது. இந்த வெள்ளம் காரணமாக இப்பகுதி பிரதான வீதிகள் பாரிய சேதங்களுக்கு உள்ளாகியதுடன் ஒலுவில் நகரத்தையும் அஷ்ரப் நகரத்தினையும் இணைக்கின்ற பிரதான பாலம் ஒன்று பாரிய உடைப்பெடுத்துள்ளது. இதனால் வழமை போன்று செயற்படுகின்ற இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து சேவையும் இடம்பெறவில்லை எனவும் இச்சேவை தடைப்பட்டுள்ளதால் பாடசாலைகளுக்கு தங்கள் பிள்ளைகள் செல்வதில்லை என குற்றச்சாட்டினை மக்கள் முன்வைத்துள்ளனர். சுமார் 125 குடும்பங்கள் வாழ்கின்ற இப்பகுதியில் வீடு இல்லா பிரச்சினை, பொது மையவாடி பிரச்சினை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் காணப்படுகின்றது. அத்துடன் குறித்த அஷ்ரப் நகரில் இருந்து பாலம் உடைவு காரணமாக ஒலுவில் பகுதியை நோக்கி அத்தியாவசிய தேவைகளுக்காக முச்சக்கர வண்டி ஒன்றிற்கு தலா 2000 ரூபாய் செலுத்தி செல்வதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தவிர இப்பகுதியில் கடந்த 4 நாட்களுக்கு முன்னர் 4 வயது சிறுவன் ஒருவன் மரணமடைந்ததாகவும் குறித்த சடலத்தை ஒலுவில் நகரில் உள்ள வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல பல்வேறு சிரமங்களை தாம் எதிர்கொண்டதாகவும் மக்கள் குறிப்பிட்டுள்ளனர்.